இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்க. இந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 126 6வது வசனம்.
அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான்.
ஒரு மனிதன் விதை விதைக்க போகும் பொழுது கண்ணீரோட போய் விதைக்கிறான். ஆனால் அதை தேவன் என்ன செய்கிறாரு? விளைய செய்து அறுவடை நாளில் அவன் சந்தோஷமாய் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு வருகிறான். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனுமே தனக்கான பிரயாசங்களை அவன் எடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதாவது விதைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, விளைய செய்கிறது கர்த்தருடைய கிருபை. இன்னைக்கு அநேகர் வாலிபர்கள் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் படிச்சுட்டு 8 வருஷமாக வேலை தேடிட்டு இருக்கோம், 10 வருஷமாக வேலை தேடிட்டு இருக்கோம், அல்லது எங்களுக்கு தொழில் நஷ்டம் அடைஞ்சிருச்சு, இழுத்து மூடிட்டு வீட்டில் இருக்கிறோம். இதை அநேகர் சொல்லுகிறார்கள். ஆனால் தேவன் இதை விரும்புகிறாரா அப்படின்னு சொன்னால், நம்ம எடுக்க வேண்டிய முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்படி தான் ஒரு சகோதரன் தேடி வந்தாங்க. அந்த சகோதரன்ட்ட நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது, படித்த படிப்புக்கான நான் வேலைக்கு தான் போவேன், 8 வருஷமாக நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் படித்த படிப்புக்கான வேலையை நீங்கள் தேடுங்க, கிடைக்கிற வரைக்கும் வேறு வேலைக்கு போங்க. அப்போ புதிய நபர்களை உங்களுக்கு அறிமுகமாவாங்க, புதிய கம்பெனிகள் அறிமுகமாகும், நிறைய கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும், சீக்கிரமாக நீங்கள் மேன்மை அடையறதுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் அந்த மகன் சென்றாங்க. அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு உயர்ந்தார். தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்தில் கூட 2 தேவதாசர்கள் அடிமைகளை போனவங்க, அவர்களுக்கான வாய்ப்புகளை அவர்களே உருவாக்கி தேவனின் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அதில் முதல் நபர் யோசேப்பு. யோசேப்பு சகோதரர்களால் அடிமையாக விற்கப்படுறாரு. எகிப்து தேசத்துக்கு அவர் போறாரு. அந்த இடத்துல செய்யாத ஒரு பாவத்துக்காக சிறைச்சாலையில் இருக்கிறார். அந்த சிறைச்சாலையில் யோசேப்பு இருக்கும் பொழுது எகிப்து அரண்மனையில் இருந்த 2 பேர் ராஜாவால் தண்டிக்கப்பட்டு குற்றம் செய்த 2 பேர் அந்த அரண்மனைக்கு வராங்க. அந்த அரண்மனையில் 2 பேரும் ஒரே நாளில் வெவ்வேறு சொப்பனம் காண்றாங்க. அடுத்த நாள் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்குறாங்க. யோசேப்பு கேட்குறாரு, ஏன் 2 பேரும் சோகமாக இருக்கிறீங்க? அப்போ அந்த 2 பேரும் தாங்கள் கண்ட கனவை சொல்கிறாங்க யோசேப்பிட்ட. அப்போ அந்த யோசேப்பு அதை கேட்டுட்டு அதற்கான விளக்கத்தை சொல்கிறார். அதோடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், 3 நாளுக்குள்ள ராஜாவுடைய ஜென்ம நாள் வரும் பொழுது உன்னை தூக்கில இடுவாங்க. இது ஒரு நபருக்கு சொன்னது. இன்னொரு நபருக்கு யோசேப்பு சொன்ன காரியம், 3 நாளையில ராஜா தன் அரண்மனைக்கு மீண்டும் அதே வேலைக்கு உன்னை கூட்டிட்டு போவாரு. அப்படி போகும் பொழுது நீ என்னை மறந்துடாத, நீ என்னை நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதே போல 3 நாட்கள்ல அந்த சொப்பனம் நிறைவேறுது.
அதே போல ராஜா ஒருவனை தூக்கில இடுறாரு. இன்னொருத்தனை மீண்டும் அரண்மனையில் அதே வேலையை கொடுத்து கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போனதுக்கு பிறகு அந்த மனுஷன் மறந்துடுறார். 2 வருஷத்துக்கு பிறகு ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனத்தை ராஜா கேட்கிறாரு, ஒரே பொருள் கொண்ட 2 சொப்பனம் எனக்கு வருது, ஆனா யாருனாலையும் சொல்ல முடியல. கேட்கிறாரு, யாராவது இதுக்கு சரியான விளக்கம் சொல்ல முடியுமா? ஞானிகள் இருக்காங்களா, ஜோசியர்கள் இருக்காங்களா, சாஸ்திரிகள் இருக்காங்களா அப்படின்னு தேடும் பொழுது ஒருத்தரும் இல்லை. அப்பத்தான் அந்த அரண்மனைக்கு வந்த அந்த வேலையாளுக்கு ஞாபகம் வருது, நான் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது நான் கண்ட சொப்பனத்துக்கு அப்படியே ஒருத்தன் பதில் சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பை குறித்து ராஜாட்ட சொல்றாங்க. அப்ப ராஜா அவரை அழைத்து அனுப்புகிறார். அழைத்து அனுப்பும் பொழுது யோசேப்பை ராஜா பார்க்கிறாரு. ராஜாவுடைய சொப்பனத்தை கேட்டு தேவனுடைய ஞானத்தினால யோசேப்பு அதுக்கான விளக்கத்தை கொடுக்கும் பொழுது ராஜா பார்க்கிறாரு, யோசேப்பை போல ஞானமும் விவேகம் யாருக்குமே இல்லைன்னு சொல்லி எகிப்து தேசத்துல மிகப்பெரிய ஒரு அதிபதியா, பிரதான அதிபதியா யோசேப்பு உயர்த்தப்படுறார். தேவஜனமே, இந்த பகுதி நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த 2 பேர் அவங்க சிறைச்சாலையில இருக்கும் பொழுது அவங்கள குறித்து யோசேப்பு விசாரிக்கலைன்னா, அந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை அவர் சொல்லலை அப்படின்னு சொன்னா, நீ போய் அரண்மனையில் என்னை பத்தி சொல்லுங்கிறத அந்த வாய்ப்பை அவர் உருவாக்கி வைத்திருந்தார். தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் ஆண்டவரே கையை பிடிச்சி இன்டர்வியூக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைக்கக்கூடாது. ஆண்டவரே எல்லாம் செய்யணும், நான் எதுவும் செய்ய மாட்டேன், நான் வீட்டில் இருப்பேன், ஆண்டவரே எல்லாம் செய்யணும். இல்லை, உனக்கான வாய்ப்பை நீ உருவாக்கு, ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். தானியேலும் அப்படித்தான். இதே போலதான் தானியேலுடைய வாழ்க்கையில நீங்க வாசிக்கும் பொழுது 2ஆம் அதிகாரம் நீங்க வாசிக்கலாம். நேபுகாத்நேச்சாரும் ஒரு சொப்பனத்தை காண்றாரு. இதுல ஒரு வித்தியாசம் என்னன்னா, நேபுகாத்நேச்சார் சொல்றாரு, நான் சொப்பனத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். அந்த பாபிலோன் தேசத்துல சொப்பனத்தை நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். அந்த சொப்பனத்தையும் சொல்லணும், அதற்கான அர்த்தத்தையும் சொல்லணும். அப்படி சொல்லாத எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி உத்தரவிட்டார். கொலை செய்யறதுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப தானியேல் சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும், நான் ஜெபிச்சு சொல்றேன், கொஞ்சம் கால அவகாசம் வேணும். அதே போல கால அவகாசம் தானியேலுக்கு கொடுக்கப்படுது. அந்த கால அவகாசத்தை பெற்ற தானியேல் ஆண்டவரோட சமூகத்துல ஜெபிக்கிறாரு, தன்னை தாழ்த்துறாரு, தன்னை மன்றாடுறாரு. ஆண்டவர்கிட்ட நேபுகாத்நேச்சார் என்ன சொப்பனத்தை பார்த்தாரோ அந்த சொப்பனத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் தானியேலுக்கு கொடுத்து தானியேல் ராஜாவுக்கு அறிவிக்கிறார். இதை கேட்ட ராஜா தானியேலோட காலில் விழுந்து வணங்கி தூபம் காட்டினான். அது மட்டும் இல்ல, அந்த தேசம் முழுமைக்கும் அதிகாரியா உயர்த்தினார். யோசிச்சு பாருங்க, தானியேல் இதை விசுவாசிக்காம ஒருவேளை கால அவகாசம் கேட்காம இருந்திருந்தா அன்னைக்கு எல்லா ஞானிகளோட கூட தானியேலும் இறந்திருப்பார்.
நாம செய்ய வேண்டியதை நாம செய்யணும். கர்த்தர் செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார். நம்ம விதைக்கணும், விளைய செய்கிறது கர்த்தர். அநேகர் ஜெபிக்கிறோம், ஆனா எந்த முயற்சியும் எடுக்கிறதில்ல. உங்களுக்கான முயற்சிகளை நீங்க எடுங்க. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பு பரலோகத்தின் பிதாவே, இன்னைக்கு அநேக நேரத்துல நாங்க எடுக்க வேண்டிய எந்த முயற்சிகளையும் எடுக்காம கர்த்தரே செய்வார்னு சொல்லி நாங்க காத்திருக்கிறோம். தகப்பன் சொல்றீங்க, நீ விதைக்கணும், நான் விளைய செய்வேன். ஜெபம் மாத்திரமல்ல, நாங்க செய்ய வேண்டிய முயற்சிகளை இன்னைக்கு அநேகம் வாலிப பிள்ளைகள் பார்க்கலாம், பெரியவங்க பார்க்கலாம். அந்த செய்திகளை பார்க்கிற ஜனங்க, தகப்பனே ஜெபம் பண்ணி கர்த்தர் என்னை பலப்படுத்துவார்னு சொல்லி அந்த முயற்சிகளை எடுக்க கிருபை தாங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், எடுக்கிற முயற்சிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவன் சோம்பேறிகளை ஒருபோதும் ஆசீர்வதிக்க முடியாது. தேவனப்பா கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மென்மேலும் உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நீங்க எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தேவன் உங்களுக்கு பலன் அளித்து ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென். God bless you.